வியாபாரம் பண்ற பிசினஸ் இப்பவும் அவங்களா இருக்கிறாங்க இல்லையா? இவங்க இந்த மாதிரியான உழைப்பு, உடல் உழைப்பு இல்லாதவங்க. இப்ப பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் ஜாப் பண்றவங்க ஆஹ் இல்லையா, உட்கார்ந்தே வேலை செய்யறவங்க எல்லாம் அந்த அளவு உடல் உழைப்பு இல்லாதனால பசி அப்படிங்கிறது ஒரு முறையா இருக்காது. அப்போ இந்த மாதிரி வசதி படைத்தவங்களுக்கு வந்து முறையா சாப்பிட முடியாம, பசிக்காம சாப்பிடாம, பசிக்காம சாப்பிட்டு டைமை பார்த்து சாப்பிட்டு அவங்க உடம்புல வந்து முறையற்ற ஜீரண சக்தி ஏற்படுறது, முறையற்ற ஜீரணம் ஏற்படுறதுனால கழிவுகள் வந்து அதிகமா அந்த உடம்புல தேங்கிடும். அப்போ அவங்கள அந்த மாதிரியா இருக்கும் பொழுதுதான் ஒரு கட்டத்துல வந்து சுகர் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரி சாப்பிட்றவங்களுடைய உடலை வந்து டாக்டருங்க ஏன் இவங்களோட உடம்பு திடீர்னு மெலிஞ்சு போகுது, ஏன் சில சில தொந்தரவுகள் வருது, இல்ல அதையுமே உடம்பு அந்த தேக்கி வச்சிருக்க கழிவுகள் முறையற்ற ஜீரண சக்தினால உருவான கழிவுகளை வந்து உடல் வெளியேற்றத்துக்காக அவங்க உடம்பை மெலி மெலிய செய்யறதும், இல்ல ஏதோ ஒரு சின்ன காயத்துல இருந்து அவங்க கழிவுகளை வெளியேற்ற பாக்குறதும், இல்ல அதிகப்படியான யூரின் வழியாகவும் உடம்பு வந்து ஆஹ் கழிவுகளை வெளியேற்ற முயற்சிக்கும் பொழுதுதான் இந்த மாதிரியான சுகர் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை வந்து அவங்க ரத்த அவங்களுடைய ரத்தங்களையும் யூரினையும் டெஸ்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு இதை கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி சுகர் அப்படிங்கிற ஒரு வியாதியை இவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ சுகர் அப்படிங்கிறது இந்த ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி வந்தது. இதனாலதான் இது வந்து பணக்கார வியாதி அப்படின்றது கொண்டு வந்தாங்களே தவிர இது வந்து எந்த ஜெனட்டிக் நோயும் கிடையாது, பரம்பரை நோயும் கிடையாது. பணக்காரராகவே இல்லாத ஜெனட்டிக்ல இருந்து வர மத்திய வர்க்கத்தினருடைய யாருக்குமே இந்த நோய் கடத்தப்படல. அதே மாதிரி பணக்காரங்களா இருந்து சுகர்ல பாதிக்கப்பட்ட யாருக்கும் அடுத்த தலைமுறைகள் கடத்தப்படவும் இல்லை. எந்த நோயுமே சுகர் இல்லை, எந்த நோயுமே வந்து பரம்பரை வியாதின்னு கிடையாது. இதுல இன்னொரு என்ன ஒரு நகைப்பூர்வமான விஷயம் என்னன்னா, ஆஹ் இப்ப அலோபதி இன்னொன்னு ஒரு புதுசா ஒரு சொல்றாங்க. அதாவது ஒரே ரத்த சேர்க்கையில இருக்கிறவங்களுக்கு வந்து ஆஹ் குழந்தைகள் ஊனமா பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆஹ் சொந்தத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பரம்பரையா தான் வந்து ஊனங்கள் கடத்தப்படுது. ஒரு தன் தந்தைக்கோ தாய்க்கோ கண் பார்வை திற கோளாறோ இல்ல காது கோள பிறவி கோளாறுகள், கா கால் ஊனம் இந்த மாதிரியான கோளாறுகள் இருக்கும் பொழுது குழந்தைகளுக்கும் அது கடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய தவறான ஒரு விஷயங்கள்லாம் வந்து கடத்திக்கிட்டாங்க. அது எல்லாமே பொய், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு அதாவது இப்ப இந்த ஒரு ரெண்டு தலைமுறையா கூட ரொம்ப குறைவா தான் வந்து சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு மூணு தலைமுறை ரெண்டு தலைமுறைகளுக்கு முன்னாடி மூணு தலைமுறைகளுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா சொந்தத்துல மட்டுமே தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஒரே ஊருக்குள்ள ஒரே சொந்தத்துக்குள்ள சொந்த அக்கா அண்ணன் தங்கச்சி வந்து ஒரு அத்தை பசங்களையோ மாமா பசங்களையோ மாமாவையோ கல்யாணம் பண்ணி நிறைய குழந்தைகள் பெற்று எந்த குழந்தையுமே ஊனம் இல்லாம பிறந்திருக்கிறதுக்கான நிறைய பதிவுகள் இன்னைக்கும் நம்ம தாத்தா பாட்டிங்க கிட்ட கேட்கலாம். எந்த சர்வேவும் தேவையில்லை. நம்ம தாத்தாக்களும் பாட்டிகளுமே நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் ஆரோக்கியமா வாழ்ந்ததுக்கான அத்தாட்சிகள் அவங்க கிட்ட கேட்டாலே எல்லா நோய்கள் எப்ப பிறந்தது முதற்கொண்டு அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எந்த மாதிரியான ஆரோக்கிய சமூகத்தை அவங்கெல்லாம் அந்த சமூகத்துக்குள்ள வாழ்ந்திருந்தாங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க கிட்ட அவங்களே போத ஒரு கால பதிவுகள் தான் அவங்கெல்லாம். ஸோ அவங்க அவங்களே வந்து சொந்தத்துக்குள்ளதான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஏ என்னுடைய என்னுடைய ரிலேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மொத்த ஒரு ஒரு அண்ணன் தம்பிங்க அப்படியே வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சுலேருந்து ஆறு உடன் பிறந்தவர்கள் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு தலைமுறையாவே வந்து அப்படிதான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. குடும்பத்தை யாருக்குமே எந்த விதமான ஊன பாதிப்பும் இல்லை. இதுல பெரும்பாலான விஷயம், இதுல ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பெரும்பாலும் எல்லாருமே ஒரே ரத்தம் தான். அலோபதி சொல்றேன், ஓ பாசிட்டிவோ ஏ பாசிட்டிவோ ஏபி பாசிட்டிவோ இவங்களுக்குள்ள எல்லாருமே ஒரே மா ஒரே ரத்தங்கள் தான். எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பல தலைமுறை தலைமுறைகளா வந்து கல கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க வந்து மக்களை எப்படி பயமுறுத்துறாங்க, இவங்களுக்கு என்ன விஷயம் அங்க பாத்தீங்கன்னா, இவங்களால எந்த நோயுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு இடத்துல ஒரு நோயை ஆராய்ச்சி பண்ணுவாங்க, இதுக்கு ஏன் வந்துன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. டெஸ்ட் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. எதுலையுமே அவங்களுக்கு வந்து சரியா வந்து இது எதனால வந்துச்சுன்றதை கண்டுபிடிக்க முடியாது. பேஷண்ட்ஸோட நச்சரிப்பு, இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஒண்ணு பரம்பரை வியாதியை ஆஹ் பரம்பரை மேல பழிய போட்டுருவாங்க, இல்லைன்னா ரத்தம் ஒரே பிளட் குரூப்பா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு நொண்டி சாக்கு சொல்றது மட்டும்தான் அலோபதியோட வேலையே தவிர அலோபதியால எந்த ஒரு நோயும் சரியா வந்து முறையா சொல்லவே முடியாது. இப்ப இதே விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர் சமூகத்துல பெரியப்பா பசங்களை கூட கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அண்ணன் தம்பிங்க, அண்ணன் சொந்த உடன் பிற கூட பிறந்தவங்களை தவிர மத்தவங்க எல்லாரையுமே இஸ்லாமிய சமூகத்துல திருமணம் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் பத்துல இருந்து பத்து குழந்தைகள் வரைக்கும் அவங்களுடைய மேக்சிமம் லெவலா இருந்திருக்கு. ஆனா எந்த குழந்தையுமே ஊனமா பிறந்ததே இல்லை, அப்படியான பதிவே இல்லை. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல எப்படி வந்து ஒரு சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி வந்து உங்களுக்கு ஊனமான குழந்தைகள் பிறக்கும்? ஒரே ரத்தத்தினால. ரத்தம் குரூப் அப்படிங்கிறதே ஒண்ணு கிடையாது. தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறதான். வயிற்றுக்குள்ள இருக்க வரைக்கும் தான் ஒரு தாய்க்கும் குழந்தைக்குமான ஒரு உறவு. ஆஹ் அது ரத்த பந்தமா இருக்கட்டும், இல்ல வந்து தொப்புள் கொடி உறவா இருக்கட்டும், அவங்க கர்ப்பத்துக்குள்ள இருக்க வரைக்கும் தான் தாய்க்கும் மகள் குழந்தைக்குமான உறவு. வய அந்த கர்ப்பப்பையை விட்டு எப்போ ஒரு குழந்தை பிரபஞ்சத்துல காலடி வச்சிருச்சோ அது இந்த பிரபஞ்சத்தோட குழந்தையை தவிர அந்த தாய்க்கான சொந்தம் கிடையாது. மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் இந்த இந்த மாதிரி உறவு பிணைப்புகள் இருக்கு. பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையோடைய கட்டமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிருகமா இருந்தாலும் மனிதனா இருந்தாலும் எல்லாருமே ஒண்ணுதான். இங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான். எல்லா மிருகங்களும் எப்படி தங்களை வந்து ஆஹ் தங்களை தங்களுடைய குழந்தைங்களை பெற்று அதுங்க நடக்கிறதுக்கோ இல்லை தன்னுடைய இறை தேடுறதுக்கான ஆஹ் அந்த க அந்த கற்றலை கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து ஒதுக்கி விட்டு விரட்டி விட்டுருமே தவிர கூட வச்சுக்காது. இது மனிதனுக்கும் பொருந்தும். ஆனா மனிதனுக்கு பேச்சு திறமையும் அறிவு அறிவு திறமையும் சிந்திக்கிற திறமையும் ஏன் வந்திருக்குன்னா, அவனும் மிருகமா இருந்து விலங்குல இருந்து வந்தவன் தான். அவன் தன்னை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டான், தன்னை வளர்த்துக்கிட்டான். மற்ற விலங்குகளை விட மனிதன் தன்னை தனக்கு கிடைச்ச தனக்கு இயற்கை வழங்கிய விஷயத்துல இருந்து தன்னை தானே அடுத்த அடுத்த விஷயங்களுக்கு பரிணமிச்சுக்கிட்டே இருந்தான். அதை பயன்படுத்திட்டான். இயற்கை கொடுத்த அந்த மினிமமா அவன் மேக்சிமமா பயன்படுத்திக்கிட்டான். அதனால அவனுக்கு வந்து பேச்சு திறமையும் சிந்தனை சக்தியும் அப்படிங்கிற பிளஸ் பிளஸ் வந்ததே தவிர இயற்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வழங்கப்பட்டிருக்கும். இதான் உண்மை, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும் பொழுது பிளட் குரூப் அப்படிங்கிறது எப்படி ஒன்னா இருக்கும்?
அந்த மாதிரியான விஷயமே கிடையாது. இங்க ஒரு ஒரு மில்லியன் மக்கள் இருந்தாலுமே கூட ஒரு மில்லியன் மக்களுக்குமே வெவ்வேறு விதமான ஒரு மில்லியன் ரத்த பிரிவுகள் தான். இதுல யாருக்கும் ஒரே ரத்தமோ ஒரே பிரிவோ கிடையவே கிடையாது. இப்படி இருக்கும்போது பரம்பரை வியாதிகள் எப்படி கடத்தப்படும், எப்படி பரம்பரையா நோய்கள் கடத்தப்படும், ஆஹ் எப்படி வந்து ஒரே பிளட் குரூப் இணையும் பொழுது எப்படி வந்து ஊனமா பிறக்கும்? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகளும் ஆஹ் இது எல்லாமே வந்து அவங்க இன்னும் அவங்க கிட்ட இன்னும் ஆய்வுல தான் இருக்கு, எதுக்குமே ஆன்சர் கிடையாது. ஆனா இது எல்லாத்தையும் தூக்கி பழிய போட்டு பொதுவான ஒரு விஷயத்த சொல்லி நம்மள எல்லாரையும் குழப்புறாங்க. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம வந்து பரம்பரை வியாதிகள் பத்தியும் பரம்பரை வியாதிகள்னால என்னென்ன மாதிரியான தொந்தரவுகள் நம்ம ஆட்கொள்றதா அலோபதி நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தியான உண்மை விஷயங்கள் என்னங்கிறத அடுத்தடுத்த காணொலிகளை பார்ப்போம். நன்றி.